காலைதோறும் புதியவை, உங்கள் வேலியை நகர்த்தவும். ஜூன் பதினொன்று. நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. அந்த கிராம பாதிரியாரால் தூங்க முடியவில்லை. இரண்டாம் உலகப் போரின் போது அவர் அமெரிக்க இராணுவத்தினரின் ஒரு சிறிய குழுவிடம் இறந்து போன வீரர்களை தங்களுடைய ஆலயத்திற்கு அருகாமையில் வேலியிடப்பட்ட கல்லறையில் புதைக்க முடியாது என்று கூறியிருந்தார். ஆலயத்தின் உறுப்பினர்களுக்கு மட்டுமே அங்கு புதைக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதனால் இராணுவத்தினர் இறந்து போன தங்கள் நண்பர்களை வேலிக்கு வெளியே புதைத்தனர். இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் இராணுவத்தினர் தாங்கள் புதைத்த கல்லறையை காண முடியவில்லை. ஒரு வீரன் பாதிரியாரிடம், என்ன ஆனது, கல்லறை காணாமல் போய்விட்டது என்று கேட்டான். ஓ, அது இன்னும் அங்கேதான் இருக்கிறது என்று பாதிரியார் கூறினார். இராணுவ வீரனுக்கு குழப்பமாக இருந்தது. அப்பொழுது பாதிரியார், நேற்று உங்களுக்கு இங்கு இடமில்லை என்று சொன்னது எனக்கு வருத்தமாக இருந்தது. அதனால் இரவு எழுந்து வேலியை நகர்த்திவிட்டேன் என்று விளக்கம் அளித்தார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்களுக்கு தேவன் புதிய கண்ணோட்டத்தை கொடுக்க முடியும். நாம் அதை தேடினால் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி கொடுத்த செய்தி இதுதான். அவர்கள் செங்கடலை கடந்ததை ஆவலோடு திரும்பி பார்ப்பதற்கு பதிலாக தேவன் செய்யும் புதிய அற்புதங்களுக்கும் காட்டும் புதிய வழிகளுக்கும் தங்கள் பார்வையை திருப்ப வேண்டியிருந்தது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி தேவன் அவர்களை உற்சாகப்படுத்தினார். சந்தேகங்கள் மற்றும் யுத்தங்களின் மத்தியிலும் அவரே நம்முடைய நம்பிக்கையின் ஆதாரமாய் இருக்கிறார். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்தில் தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கும் புதிய திசைகளை பார்க்க முடியும். புதிய கண்களுடன் அவருடைய புதிய வழிகளை பார்ப்போம். பின்பு தைரியத்துடன் புதிய பாதையில் நாம் அடியெடுத்து தைரியமாக அவரை பின்பற்றுவோம். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த புதிய காரியத்தை சந்திக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்? ஜெபம். உம்மோடு நடக்க, புதிய வழிகளை பார்க்க என்னுடைய கண்களை புதுப்பியும். ஆமேன்.